அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை தொடர்பில் புதிய போப்பாண்டவர் போப் லியோ அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றார். அடுத்து சவுதி அரேபியாவுக்கு செல்லும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் உடைய பயணத்தில் திடீர் திருப்பமாக பல்வேறுபட்ட விடயங்கள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இதை இன்று வெள்ளை மாளிகையும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள், சவுதி அரேபியாவும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். ஏமன் மக்களுக்கு கவுதிப்படையினுடைய தலைவர் முக்கியமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் புதிய போப்பாண்டவர், ஏற்கனவே இருந்த பழைய போப்பாண்டவர் அவருடைய மரணம், அவர் தன்னுடைய இறுதி கோரிக்கையாக கூட காசாவில் நடைபெறும் யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், பாலஸ்தீனர்கள் மீதான இனப்படுகொலை நிறுத்தப்பட வேண்டும் என தன்னுடைய இறுதி மூச்சு வரை காசா மக்களுக்காக பாலஸ்தீனத்தில் ஒரு போர் நிறுத்தத்திற்காக அவர் அழைப்பு விடுத்திருந்தார் என்பதை நாங்கள் பார்த்திருந்தோம். இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக குரல் கொடுத்த ஒரு கிறிஸ்தவ தலைவராக அவர் இருந்தமையினால் உலகின் முக்கியமான அத்தனை நாடுகளின் பிரதிநிதிகளும் வத்திக்கானில் அவருடைய இறுதி நிகழ்வில் பங்கேற்ற போது இஸ்ரேலில் இருந்து மட்டும் எந்த ஒரு பிரதிநிதியும் பங்கேற்கவில்லை என்பதையும் நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். இந்த நிலையில் புதிய போப் லியோ, அதாவது அமெரிக்காவை சேர்ந்த முதலாவது போப்பாண்டவராக பதவியேற்றிருக்கக்கூடியவர் போப் லியோ, சென்ட் பீட்டர் சதுக்கத்தில் தன்னுடைய முதலாவது, அதாவது அவர் போப்பாண்டவராக பதவியேற்ற பின்னர் முதலாவது பொதுக்கூட்டம் அல்லது பொது பிரார்த்தனையின் போது இனி போர் வேண்டாம், உடனடியாக பாலஸ்தீனத்தில் போரை நிறுத்துங்கள், பணைய கைதிகளை விடுதலை செய்யுங்கள், மனிதாபிமான உதவி பொருட்களை உடனடியாக காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தங்கு தடையின்றி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருப்பதுடன் மீண்டும் ஒரு மிகப்பெரிய போரை இந்த உலகம் தாங்காது. குறிப்பாக இரண்டாம் உலக போரின் முடிவை நினைவு கூர்ந்த லியோ இன்று உலகத்தை நாசமாக்கும் மோதல்கள் துண்டு துண்டாக நடைபெற்று அது ஒரு மூன்றாம் உலக போராக மாறிவிடக்கூடாது என்று ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார். அதே போல துரித கதியில் போரை நிறுத்தி இருக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளுக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே அமெரிக்காவை சேர்ந்த புதிய முதலாவது பிரதமர் காசாவில் போரை நிறுத்துமாறு அழைப்பு விடுத்துள்ளமை நிச்சயமாக அமெரிக்க மக்கள் மத்தியில் தாக்கத்தை செலுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேல் இனப்படுகொலையை யார் சொல்லியும் கேட்காமல் இனப்படுகொலை புரியும் இஸ்ரேல் இதை ஏற்றுக்கொள்ளுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து காசாவில் போரை தீவிரப்படுத்துவதற்கான முயற்சிகளை நெதன்யாகு மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் ட்ரம்ப் மத்திய கிழக்குக்கு வருகின்றார். அவர் வந்து சென்ற பின் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை காசா முழுவதும் நடத்துவதற்கு இஸ்ரேல் அரசு தீர்மானித்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவத்திற்குள் காசா முழுவதையும் ஆக்கிரமிக்கும் அல்லது காசாவை கண்மூடித்தனமாக தாக்கும் திட்டத்திற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகள் தற்போது வந்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு ஷின்பெட், இஸ்ரேலினுடைய விமானப்படை பிரிவு, ரிசர்வ் படைப்பிரிவு என பல படைப்பிரிவுகளில் இருந்து இந்த போர் முழுமையான ஒரு போராக நடைபெற்றால் நிச்சயமாக பணைய கைதிகள் ஒருவரை கூட உயிருடன் மீண்டும் கொண்டு வர முடியாது எனவும், இந்த போரினுடைய நோக்கம் பணைய கைதிகளை கொண்டு வருவதற்கானதா என்ற கேள்விகளையும் இன்று ரிசர்வ் படையில் இருக்கக்கூடிய பலர் எழுப்பியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நெதன்யாகுவுக்கும் இஸ்ரேல் அரசு இராணுவத்திற்கும் ஒரு அதிர்ச்சியாக ரிசர்வ் படையை சேர்ந்த பல இராணுவ வீரர்கள் இந்த போரில் ஈடுபடுவதற்கோ போரை நடத்துவதற்கோ நாம் விரும்பவில்லை, நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் போர்க்களத்துக்கு வரப்போவதில்லை என்பதை அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஆளணி பற்றாக்குறையால் தடுமாறிக் கொண்டிருக்கும் இஸ்ரேலுக்கு இது ஒரு புதிய நெருக்கடி. இதை இஸ்ரேல் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த சூழ்நிலையில்தான் நெதன்யாகு நெருக்கடியை இன்னும் அதிகரிப்பதைப் போல ஹமாஸ் இயக்கம் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் இரண்டு இஸ்ரேலிய பணைய கைதிகள் ஒரு குறிப்பிடத்தக்க பிரத்யேக இடத்திலிருந்து அந்த வீடியோவில் பேசுகின்றார்கள். நெதன்யாகு நடத்தும் போர் ஹமாஸை கொள்வதற்காக கிடையாது, எங்களை கொள்வதற்காக. நாங்கள் மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கி இருக்கின்றோம். இந்த சுற்றிலும் குண்டு மழையாக பொழிந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் எத்தனை நாட்களுக்கு நாங்கள் உயிருடன் இருப்போமோ தெரியாது. இந்த நெதன்யாகு பணைய கைதிகள் முழு பேரையும் கொல்லக்கூடிய ஒரு நடவடிக்கையைத்தான் ஏற்படுத்துகின்றார் என அவர்கள் கவலை தோய்ந்து உணர்ச்சி வசப்பட்டு, அதில் ஒரு சகோதரர் மிக பெரிய அளவில் தன்னுடைய ஒரு சகோதரன் இன்னும் ஒரு கைதி இருக்கின்றார், அவர் உறங்கிக் கொண்டிருக்கின்றார். அவரை காண்பித்து மிகப்பெரிய அளவில் ஒரு உணர்ச்சிகரமாக பேசக்கூடிய வீடியோ பதிவுகள் வெளியாக இருக்கின்றன. இது இஸ்ரேலியர்கள் மத்தியில் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் நடத்தும் போர் ஏற்கனவே பணைய கைதிகளை கொன்றுவிடும் என அவர்கள் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸினுடைய இந்த வீடியோ பதிவில் எங்களுடைய எதிரி ஹமாஸ் கிடையாது, நெதன்யாகு தான் என்பதை அவர்கள் பலமுறை கூறுகின்றார்கள். இந்த வீடியோ பதிவின் காட்சிகளை நாங்கள் யூடியூப் சேனலில் பதிவேற்ற முடியவில்லை விதிமுறைகளின்படி. எங்களுடைய Akilam மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலிலும் Akilam மீடியா ஃப்ரெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பிலும் நீங்கள் அவற்றை பார்வையிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் முதலாவது தன்னுடைய பயணமாக அவர் சவுதி அரேபியாவுக்கு தான் வருகின்றார். இத்தனை நாடுகள் இருக்கும் பொழுது சவுதி அரேபியாவை எதற்காக ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கின்றார் என்ற கேள்வி உங்களுக்கு எழுந்தால், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர், மில்லியன்கள் இல்லை பில்லியன் டாலர்களை, நூற்றி ஐம்பது முதல் இருநூறு பில்லியன் டாலர்களை அமெரிக்காவுக்குள் நாங்கள் முதலீடு செய்ய போகின்றோம் என்ற அறிவிப்பை சவுதியினுடைய மன்னர் சல்மான் அறிவித்திருந்தார்.
இவ்வளவு பெரிய வளர்ச்சியடைந்த அமெரிக்காவில் இத்தனை முதலீடுகளை அவர்கள் ஏன் செய்கின்றார்கள்? பாலஸ்தீன படுகொலைக்கு ஆதரவளிக்கும் அமெரிக்கா மீது இவ்வளவு முதலீட்டை சவுதி அரேபியா செய்ய வேண்டுமா என்ற கேள்விகள் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு இயல்பாகவே எழும். அந்த கேள்வி எங்களுக்கும் எழுந்திருக்கின்றது. ஆனால் சவுதி அரேபியா தன்னுடைய வர்த்தகத்தை, நலனை, அது அமெரிக்கா வளர்ந்தாலும் அமெரிக்காவில் முதலிட்டாலும் தங்களுடைய நலனை மட்டும் சிந்திப்பதால் அந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் சவுதி அரேபியா மிகப்பெரிய முதலீட்டை அமெரிக்காவில் மேற்கொள்ள இருப்பதால் சவுதி அரேபியாவுக்குத்தான் ட்ரம்பினுடைய முதல் பயணம். சவுதி அரேபியா அடுத்து கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஒரு சில அரபுலக நாடுகளுக்கு அவர் செல்வதான அறிவிப்பு தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியாக இருக்கின்றது. நாளை மறுதினம் மே பதிமூன்றாம் தேதி அவர் சவுதி அரேபியாவுக்கு செல்வார் என்ற அறிவிப்பும் தற்போது வெளிப்படையாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரியாத், தோஹா மற்றும் அபுதாபி ஆகிய இடங்களில் அவர் குறிப்பாக இந்த நாடுகளில் பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் முதலில் சவுதி அரேபியாவினுடைய மன்னர் ட்ரம்ப் இடையே ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறும் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. அவர்தான் வெளியாக இருந்தது. அதே போல மத்திய கிழக்கு பயணத்தில் இஸ்ரேலுக்கும் ட்ரம்ப் பயணம் செய்வார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஏனெனில் இரண்டு தடவைகள் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் நேரடியாக அமெரிக்காவுக்கு சென்று இஸ்ரேலினுடைய அதிபர் நெதன்யாகு ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். ஆனால் இறுதி கட்டங்களில் இந்த மத்திய கிழக்கு திட்டத்தில் இஸ்ரேல் விலக்கப்பட்டிருக்கின்றது அல்லது இஸ்ரேலிய பயணம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான காரணங்கள் முழுமையாக தெரியவில்லை. ஏற்கனவே சில காணொலிகளில் குறிப்பிட்டிருந்தோம். இஸ்ரேல் அமெரிக்கா இடையே ஒரு விரிசல் விழ ஆரம்பித்திருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கவுதி படையுடனான அமெரிக்காவின் போர் நிறுத்தம், அதை அடுத்து நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் இதை கட்டியம் கூறுகின்றன. இந்த நிலையில் தான் இஸ்ரேலுக்கான பயணம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் மீண்டும் ஒரு திருத்தம் அங்கு செய்யப்படுகின்றது. சவுதி அரேபியா மன்னர், சவுதியின் முக்கிய பிரதிநிதிகள் ரியாத்தில் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்று கூறிய நிலையில் இன்று சவுதி மன்னருடைய வெளிவிவகார தூதர்கள் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். சவுதி மன்னர் சல்மானுடன் பாலஸ்தீன அதிகார சபையினுடைய தலைவர் மஹமூத் அப்பாஸ், சிரியாவினுடைய ஜனாதிபதி அகமது அல் ஷாரா மற்றும் லெபனானுடைய ஜனாதிபதி ஜோசப் அவுன் ஆகியோரும் இந்த செவ்வாய்க்கிழமை நாளை மறுதினம் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் உடைய சவுதி இளவரசர் பின் சல்மானுடனான சந்திப்பில் ஒன்றாக கலந்து கொள்ளப் போகின்றார்கள். இது ஒரு கூட்டு சந்திப்பு. சவுதி அரேபியாவுடைய மன்னர் பங்கு பெற்றுகின்றார், பாலஸ்தீன அதிகார சபையினுடைய தலைவர் மஹமூத் அப்பாஸ் பங்கு பெற்றுகின்றார், சிரியாவினுடைய ஜனாதிபதி அகமது அல் ஷாரா பங்கு பெற்றுகின்றார், லெபனான் ஜனாதிபதி ஜோசப் அவுன் என ஒரு நான்கு மிக முக்கியமான பிரச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பிரதேசம். அதிலும் இஸ்ரேல் கொடூரமாக இந்த பிரதேசங்களை தாக்கி கொண்டிருக்கின்றார்கள். காசாவை தாக்குகின்றார்கள், பாலஸ்தீனத்தை தாக்குகின்றார்கள், சிரியாவை தாக்குகின்றார்கள், லெபனானை தாக்குகின்றார்கள். இந்த நான்கு நாடுகளினுடைய தலைவர்களும் ட்ரம்ப் பேச இருக்கின்றார் என்பது நிச்சயமாக இஸ்ரேலுக்கு நல்ல செய்தியாக இருக்கப் போவதில்லை. ஏனெனில் இஸ்ரேல் பயணத்தை ட்ரம்ப் ரத்து செய்திருக்கின்றார். மிகவும் சிக்கலாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடிய நாடுகளின் தலைவர்கள் சவுதி அரேபியாவில் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்தப் போகின்றார்கள். இவையெல்லாம் மத்திய கிழக்கில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தப் போகின்றதா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. திருப்பத்தை ஏற்படுத்தலாம் என்பது பல ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் இவ்வளவு சீக்கிரமாக விரைவாக இந்த பேச்சுவார்த்தைகளில் இந்த சிக்கல் மிக்க நாடுகளின் தலைமைகள் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஹமாசுடனான போர் நிறுத்தம் தொடர்பிலும் அமெரிக்கா சில விடயங்களை கூறியிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வந்திருக்கின்றது. ஆனால் அவை அதிகாரபூர்வமான உத்தியோகபூர்வமான தளங்களிலிருந்து வராத காரணத்தினால் அவற்றை நாங்கள் உறுதிப்படுத்த முடியவில்லை. நாளைய காணொலியில் அந்த விடயங்களை நாங்கள் உறுதிப்படுத்திய பின்னர் விரிவாக பேசுவோம். எனவே இந்த சவுதி ரியாத்தினுடைய பேச்சுவார்த்தை மத்திய கிழக்கிலும் பாலஸ்தீன விவகாரத்திலும் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலைப்பாட்டில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா என்பதற்கு அப்பால் மிகப்பெரிய முதலீட்டை, பில்லியன் கணக்கான டாலர்களை அமெரிக்காவில் முதலீடு செய்ய செய்ய உள்ள சவுதி அரேபியா இந்த தருணத்தை தன்னுடைய பேரம் பேசும் சக்தியை பாலஸ்தீன மக்களுக்காக, காசாவில் துயரப்படும் மக்களுக்காக, மத்திய கிழக்கில் மிகப்பெரிய இன அழிப்பை எதிர்கொண்டுள்ள இனக்குழுமத்திற்காக பயன்படுத்தி கொள்வார்களா, அதை குறித்து பேசுவார்களா, அது இந்த இடத்தில் முக்கியமான பேசுபொருளாக இருக்குமா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பாலஸ்தீன அதிகார சபை தலைவர் அழைக்கப்பட்டிருப்பதால் பாலஸ்தீன விவகாரங்களும் முக்கியமாக பேசப்படலாம் என்பது எதிர்பார்ப்பு. அது எவ்வாறு செல்லப்போகிறது என்பதை நாங்கள் இரண்டு நாட்கள் பொறுத்திருக்க வேண்டும். அடுத்து அமெரிக்கா ஈரான் இடையிலான பேச்சுவார்த்தை மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றது. இன்றைய தினம் ஓமான் தலைநகர் மஸ்கட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பேச்சுவார்த்தையில் என்ன விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன, என்ன முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன என்ற விவரங்கள் இன்னும் சில மணி நேரத்தில் கிடைத்துவிடும். பேச்சுவார்த்தைகள் நீண்ட நாட்கள் தள்ளி சென்ற பின்னர், அமெரிக்கா ஈரான் மீது விதித்த தடைகளால் ஈரான் சற்று விலகிச் சென்ற பின்னர் மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தை அமெரிக்க தரப்புக்கும் ஈரான் தரப்புக்கும் நடைபெற்றிருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தையின் முடிவுகளுக்கு முன்பாக, பேச்சுவார்த்தை செல்வதற்கு முன்பாக விமான நிலையத்தில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சியை குறிப்பாக ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தையின் முடிவுகள் எவ்வாறு இருக்கும், ஈரானின் யுரேனியம் செறிவூட்டுவதற்கான அளவுகோல்கள் ஏதாவது அமெரிக்காவினால் வைக்கப்பட்டுள்ளதா என்ற கேள்விகளுக்கு அவர் ஒரே பதில், பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, ஆனால் ஈரானின் யுரேனியத்தை செறிவூட்டுவதற்கான உரிமை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது அல்ல. நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவில் யுரேனியத்தை செறிவூட்டிக் கொண்டே இருக்கின்றோம். ஏனெனில் நாங்கள் அணுவாயுத தயாரிப்புக்காக இந்த யுரேனியம் செறிவூட்டல் பயன்படுத்தப்படவில்லை, அப்படித்தான் ஈரான் கூறுகின்றார்கள். அணு மின்சாரத்தை தயாரிப்பதற்காக, அணுசக்தி ஆக்கபூர்வமான விடயங்களுக்கு பயன்படுத்துவதற்காக, நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துவதற்காகவே இந்த அணுசக்தி தயாரிப்பு, எங்களுடைய அணு ஆராய்ச்சி இவ்வளவு பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகவும் சிரமப்பட்டு பல ஆண்டுகளாக எங்களுடைய விஞ்ஞானிகள் கடினமாக உழைத்துத்தான் இந்த அணுசக்தி விரிவாக்கத்தை, அணுசக்தி ஆலைகளை, அணு ஆராய்ச்சி மையங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே இந்த யுரேனியம் செறிவூட்டல் பேச்சுவார்த்தைக்குட்பட்டதல்ல. ஏனைய விடயங்கள் குறித்து நாங்கள் பேசுவோம். நான்காம் கட்ட சூற்றுவட்ட பேச்சுவார்த்தையில் திட்டவட்டமாக பல விடயங்களை பேச இருக்கின்றோம். இது ஒரு தீர்க்கமான கட்டத்தை எட்டும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் ஈரானை மிரட்டுவதனூடாகவோ அச்சுறுத்துவதனூடாகவோ எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் நாங்கள் கையெழுத்திட மாட்டோம் என்பதையும் சொல்லிக் கொள்கின்றோம் என ஒரு தெளிவான பதிலை ஈரான் கூறியிருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தை முடிவுகள் எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து கவுதி படையினுடைய தலைவர் விடுத்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக அமெரிக்க வல்லரசை எதிர்த்து நின்றவர்கள் கவுதிகள். செங்கடலில் அமெரிக்காவுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார்கள். எத்தனையோ தாக்குதல்கள், ஒன்று இரண்டல்ல, ஆயிரத்துக்கு மேற்பட்ட விமான தாக்குதல்களை ஏமன் மீது நடத்தி கூட அவர்களை அடிபணிய செய்ய முடியவில்லை. ஏமன் மக்கள் கூறிவிட்டார்கள், வாழ்வோ மரணமோ இந்த பாலஸ்தீன மக்களினுடைய விடுதலைக்கான எங்களுடைய ஆதரவில் எந்த ஒரு நிலைப்பாட்டில் தளர்வும் கிடையாது, மாற்றமும் கிடையாது. ஏமனில் லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான மக்கள் ஏமன் தலைநகர் தெருக்களில் சனாவில் திரண்டு அமெரிக்கா விமான தாக்குதலில் அறுபது முதல் எழுபது பேர் உயிரிழந்து கிடக்கின்றார்கள். ஆனால் ஏமன் மக்கள் அடுத்த நாள் லட்சக்கணக்கானவர்கள் வீதிகளில் இறங்கி போராடுகின்றார்கள். அமெரிக்காவினுடைய பிரிட்டனுடைய விமானங்கள் எங்களை குண்டு வீசி தாக்கும் என்ற அச்சத்தையும் விட்டு பொது வெளியில் லட்சக்கணக்கில் திரண்டு நாங்கள் பாலஸ்தீனத்திற்காக இறுதி வரை நிற்போம், பாலஸ்தீன மக்களின் விடுதலைக்காக இறுதி வரை இந்த கவுதிகளும் ஏமன் மக்களும் போராடுவார்கள் என்பதை தெரிவித்திருந்தார்கள். ஒரு கட்டத்தில் அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பல்களை, அமெரிக்காவின் போர் விமானங்களை ஒன்றுமில்லாதவை போல உலகத்துக்கு முன்னால் அவர்கள் நிரூபித்து காட்டியிருந்தார்கள். ஏனெனில் ஒரு அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பல் ஒரு இடத்தில் நிறுத்தப்பட்டால் அது ஒரு கடலில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இராணுவ கோட்டை போன்றது. அதில் அதிகளவான போர் விமானங்கள் இருக்கின்றன, ரேடார்கள் இருக்கின்றன, ஏவுகணைகளை இடைமறித்து அளிக்கக்கூடிய வான் பாதுகாப்பு சாதனங்கள் இருக்கின்றன, கப்பல் ஏவுகணைகள் இருக்கின்றன. ஒரு மிகப்பெரிய கடற்படை தளம் போல அமைக்கப்பட்ட அந்த விமானந்தாங்கி கப்பலை கூட அவர்கள் மூழ்கடிக்கும் நிலைக்கு நெருங்கிவிட்டார்கள். அதிலிருந்து இரண்டு விமானங்கள் கடலில் வீழ்த்தப்பட்டன. அதனுடைய கட்டளை விமானத்தை அவர்கள் அழித்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, அந்த விமானந்தாங்கி கப்பலையே செங்கடலில் கவுதிகளுக்கு எதிராக ஒரு இடத்தில் நிறுத்த முடியாமல் அந்த கப்பல் வேறு வேறு பகுதிகளுக்கு நகர்த்தப்பட்டு அமெரிக்கா செங்கடலில் திணறிக் கொண்டிருந்தார்கள். இறுதியில் அவர்களாகவே ஒப்பந்தத்துக்கு சென்று விட்டார்கள். சுருக்கமாக முடித்து கொண்டார்கள். தாங்கள் கவுதிப்படையை தங்களுடைய தாக்குதல்கள் பலவீனப்படுத்தவில்லை, அவர்களுடைய எதிர்த்தாக்குதலை குறைக்க முடியவில்லை என்றெல்லாம் சொல்ல முடியாதவர்கள் கவுதிப்படைகள் எங்களை தாக்கவில்லை என்று கூறிவிட்டார்கள். நாங்களும் தாக்கவில்லை என்று ட்ரம்ப் அதிலிருந்து லாவகமாக வெளியே வந்துவிட்டார்.
இந்த சூழ்நிலையில் தான் கவுதிகளுக்கு முன்னால் அமெரிக்கா அடிபணிந்து வெளியேறியிருந்தார்கள். உச்சக்கட்ட தாக்குதல்களை நடத்தி அவர்களின் எதிர்த்தாக்குதலை குறைக்க முடியாமல் வெளியேறி இருந்தார்கள் என்பதுதான் களமுனை யதார்த்தம். இந்த நிலையில்தான் பாலஸ்தீனத்துக்கான இந்த நிலைப்பாட்டில் அமெரிக்காவினுடைய பின்னகர்வை அல்லது பின்வாங்கிய அமெரிக்க நிலைப்பாட்டை கொண்டாடுங்கள் கவுதியினுடைய தலைவர் அழைப்பு விடுத்தார். ஏமனில் இருக்கக்கூடிய மக்கள் லட்சக்கணக்கில் திரண்டு பாலஸ்தீன கொடிகளை தாங்கி, ஏமனுடைய கொடிகளை தாங்கி, கவுதி படைகளுடைய தலைவரினுடைய புகைப்படங்களை தாங்கி மிகப்பெரிய அளவிலான வெற்றி கொண்டாட்டம். வயது வேறுபாடின்றி குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் என மிகப்பெரிய அளவிலான ஒரு கொண்டாட்டமாக ஏமனில் நடைபெற்றிருக்கின்றது. ஏமன் மக்களின் உடைய இந்த பாலஸ்தீனத்திற்கான ஆதரவு நிலைப்பாடு என்பது வல்லரசுகளை எதிர்த்து நின்றிருக்கக்கூடிய அவர்களுடைய செயற்பாடு நிச்சயமாக மத்திய கிழக்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் பேசப்படும், நினைவு கூறப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் இன்று வெற்றி கொண்டாட்டத்தில் ஏமனில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அடுத்து என்ன நடக்கும் என்பது தெரியவில்லை. ஏமன் மீது அமெரிக்கா சொன்னது போல் நடந்து கொள்வார்களா அல்லது இஸ்ரேலுடன் இந்த தாக்குதலை மேற்கொள்வார்களா? ஆனால் எதற்கும் தயார் நிலையில் இருப்பதாக கவுதிப்படை கூறிவிட்டார்கள். அந்த விடயங்கள் முக்கியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்க இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் நிறுத்தம் குறித்து பல நாடுகள் வரவேற்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் மீண்டும் போர் நிறுத்தத்தை மீறி பாகிஸ்தான் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை இந்தியா கூறியிருக்கின்றார்கள். இதில் இந்தியாவினுடைய ஒரு இராணுவ எல்லைப்படை வீரர் உயிரிழந்திருக்கின்றார். எட்டு பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த பாகிஸ்தானுடனான இந்திய மோதல் போர் நிறுத்தத்தில் சொன்னபடி முற்றாக முடிவுக்கு வந்து விடுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இன்று இந்திய விமானப்படை தளபதி அறிவிக்கின்றார், எங்களுடைய சிந்தூர் ஆபரேஷன் போர் நடவடிக்கை இன்னும் நிறைவுக்கு வரவில்லை. எங்கள் மீது அடுத்து தாக்குதல்கள், ஒரு ட்ரோன் தாக்குதல், ஒரு ட்ரோன் இந்தியாவுக்குள் தாக்கினால் கூட நாங்கள் விமானப்படை உடனடியாக பாகிஸ்தான் மீது தாக்குதலை நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் பாதுகாப்பு சபையை கூடியிருக்கின்றார். அதே போல பாகிஸ்தானிலும் இராணுவம் முழுமையாக தயாராக இருக்கின்றது, ஆனால் நாங்கள் ஒரு போருக்கு விரும்பவில்லை என தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்தியா பாகிஸ்தான் இடையிலான இந்த யுத்த நிறுத்தம் முழுமையான யுத்த நிறுத்தமாக அமைய வேண்டும், கடைபிடிக்கப்பட வேண்டும். பல லட்சக்கணக்கான மக்களின் உயிரை இந்த யுத்தம் பலி எடுத்து விடக்கூடாது. ஏனெனில் இரண்டு தரப்பினரிடமும் நவீன ஆயுதங்கள் இருக்கின்றன, இரண்டு தரப்பினரிடமும் நவீன போர் விமானங்கள் இருக்கின்றன. எல்லாவற்றுக்கும் மேலாக இரண்டு நாடுகளுமே அணு ஆயுதங்களை தரித்திருக்கக்கூடிய நாடுகள். ஒரு போர் எல்லை மீறி சென்றால், அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டால் அது இந்தியா பாகிஸ்தான் கடந்து ஒட்டுமொத்த பிராந்தியத்தையும் அழித்துவிடும் என்பதுதான் தற்போதுள்ள நிலை. எனவே இந்த போர் நிறுத்தம் முறையாக கடைபிடிக்கப்பட்டு பாகிஸ்தானியர்களாக இருந்தாலும் இந்தியர்களாக இருந்தாலும் எல்லைகளில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களினுடைய உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். காஷ்மீர் எல்லையில் இந்திய கட்டுப்பாட்டு காஷ்மீராக இருக்கலாம், பாகிஸ்தான் கட்டுப்பாட்டு காஷ்மீராக இருக்கலாம், அங்கிருக்கும் மக்கள் அமைதியாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரார்த்தனை.
இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களுடைய மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.